அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை. அட்சய திருதியன்றது ஒரு 10 வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலானாக்களுக்கு அப்படி என்ன என்னென்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பரவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அட்சய திருதியன்னா இன்றைக்கி நகை வாங்குற ஒரு நாள். அன்றைக்கி நகை வாங்கி வச்சா அது பல மடங்கு பெருகும், அதனால் கட்டாயம் நகை வாங்கணும், ஒரு சின்ன பொட்டு தங்கமாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அப்படி பார்க்க போனால் நகை வாங்குறாக்களுக்கு நல்ல மண்டா, அப்போ நகை விற்கிறாக்களுக்கு என்னன்னு கேட்டால் அதில் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று வரும். அப்போ அன்றைக்கி நான் நகை விற்கிறது நல்லமான்னு கேட்டால் விற்கிறவங்களுக்கு அது எப்படின்றது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இன்றைக்கி என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட மனதில் இருக்கிறது அட்சய திருதியன்னா நகை வாங்கினால்தான் எல்லாம் நல்லா நடக்கும்ன்ற மாதிரி ஒரு மனதில் ஒரு நிலையை ஏற்படுத்திட்டாங்க. உண்மையில் அட்சய திருதியன்றது வந்து புண்ணியங்களை பெருக்கிறதுக்கான ஒரு நாளாக பழைய காலங்களில் வரலாறுகள் ஐதீகங்கள் எல்லாம் இருந்து வந்திருக்குது. அப்படின்னு சொல்லி சொன்னால் அன்றைய நாள் தான் ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஒரு வறுமையிலே இருந்த ஒரு குடும்பம் அடுத்த வேலை கொண்டுமே இல்லாமல் இருந்த நிலையிலையும் ஒரு குழந்தை வந்து தானம் கேட்கும் போது அந்த பிள்ளைக்கு கொடுக்கறதுக்காக ஒரு நெல்லிக்கனி, தங்கள்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை கொண்டே கொடுத்ததுக்கு பிறகு அந்த குடும்பத்தோட வறுமையை நினைச்சு மனமுருகி ஆதிசங்கரர் அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி தங்க நெல்லிக்கனியாக மழை வந்து பொழிஞ்சுதான். அதுக்கு பிறகுதான் அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து லக்ஷ்மி கடாட்சம், அதை பாடுறவங்களுக்கெல்லாம் வந்து வறுமை நீங்கும், செல்வ கடாட்சம் பெருகும் என்று சொல்லி அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை நிறைய பேர் வீடுகளில் தினமும் படிக்கிறார்கள், தினமும் ஒலிக்க செய்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து குசேலர் வந்து அவல் கொண்டு போய் கொடுத்து அவருடைய நண்பர் அவருக்கு அதுக்கு பிறகு அவருடைய வறுமையை நீக்கினது, இப்படியான வரலாறுகள் இருக்குது. அதே மாதிரி மகாபாரதத்தில் தர்மர் வந்து தன்னுடைய சூதாட்டத்தில் பலனா எல்லாத்தையும் இழந்ததுக்கு பிறகு திரௌபதி அந்த அவையில் அவமானப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர் கிருஷ்ணரை நினைச்சு கும்பிட்ட கையோடு அவருக்கு வந்து முடிவிலியாக தொடர்ச்சியாக அவருக்கான அந்த சேலை ஆடை கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது கிருஷ்ணராலை. அந்த நாளும் வந்து அட்சய திருதிய நல்ல நாள்னு சொல்லுவாங்க. இப்படி எங்களுக்கான புண்ணியங்களை சேர்த்து கொள்றதுக்காக, இல்லை எங்களுடைய நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்றதுக்காக, இல்லை நாங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காகத்தான் இந்த அட்சய திருதிய நாள் பழைய காலத்து வரலாறுகள் ஐதீகங்கள் சொல்லி கொண்டிருக்குது. ஆனால் இன்றைக்கு தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லிச்சுன்னா இப்பத்திய காலகட்டத்தில் நகை வாங்கினால்தான் அட்சய திருதி என்ற ஒரு மனநிலையில் இருக்கிறோம். உண்மையிலேயே அந்த நாள்களில் வந்து இந்த பள்ளியை தரிசனம் பண்ணுறதே அட்சய திருதிய நாள் அரிதுன்னு சொல்லுவாங்க. இந்த அட்சய திருதிய நாள்களில் வந்து பள்ளிகள் பெரும்பாலும் வெளியில் காண முடியாது. அன்றைய நாளில் நீங்கள் உங்களோட கண்ணில் ஒரு பள்ளி படுகுது, அந்த பள்ளியை நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லுவாங்க. இப்படி நிறைய ஐதீகங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வியாபார யுக்தியோ இல்லையென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய மனநிலைகள் மாறினதாலேயோ என்னவோ தெரியல, நகைன்றது தங்கம்ன்றதுல வந்து அட்சய திருதியோட வடிவம் வந்து முழுக்களும் தங்கி இருக்கிறதாக நான் பார்த்தேன்.
அதனால தான் இந்த பதிவு. கூடிய வரைக்கும் நல்ல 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 விஷயங்கள் செய்ய விரும்புகிறீங்களோ அதுகளை செய்யுங்கோ, புண்ணியங்களை சேருங்கோ. மற்றது வந்து அன்றைக்கு ஒரு நாளாவது மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கிறதே பெரிய விஷயம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கட தங்கட குடும்பத்துக்குரிய கடமை, அதாவது தன்னுடைய தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறார்கள், தன்னுடைய சகோதரங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறார்கள், தங்களுடைய குடும்பத்துக்கு, தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தங்களுடைய சுற்றங்களில் இருக்கிறார்கள், அதாவது தன்னுடைய சார்ந்திருந்த சமூகத்துக்கு என்னென்ன நல்லது செய்யலுமோ அதை செய்கிறார்கள். இல்லை நல்லது செய்ய முடியாட்டியும் கெடுதல் செய்யாமல் இருக்கிறார்கள். உண்மையிலேயே அவங்களுக்கு தினமும் அட்சய திருதியை தான். என்னென்னு சொல்லி சொன்னால் புண்ணியங்களை பெருக்கிறதுக்கு முடியாட்டி பாவங்களை செய்யாமல் இருக்கிறதே சிறப்பு. அன்றைய நாளில் நாங்கள் வழமை போல் அந்த உப்பு மஞ்சளும் வந்து தங்கத்துக்கு நிகராக சொல்லப்படுற ஒரு விஷயம். எங்களுடைய வழிபாட்டில் வந்து முக்கியம். இந்த தங்கத்துக்கு நிகராக ஒரு மங்களமான பொருட்களை நாங்கள் கருதக்கூடிய இந்த உப்பு மஞ்சள் இதுகளை நாங்கள் வாங்கி வச்சாலே அது பெரிய ஒரு தங்கம் வாங்கினதுக்கு ஈடான ஒரு செயல்தான். அதை விட முடிஞ்ச வரைக்கும் தான தர்மம் செய்யுங்க. இப்போ இருக்கிற இந்த குளோபல் வார்மிங்கில் நாங்கள் இப்போ அனுபவிக்கிற இந்த கொடுமையான வெயில்ற தாக்கங்கள் இதுகளை கருதி முடிஞ்ச வரைக்கும் மரங்கள் வைக்கலாம். ஏழுமான இடங்களுக்கு மரங்கள் வைக்கலாம். இல்லை மரங்களை அன்றைக்கு ஒரு நாள் ஒரு சோஷியல் மீடியா அட்டென்ஷனை நாங்கள் எடுக்கிறதுக்காக ஒரு மரத்தை நட்டு போட்டு அதுக்கு பிறகு அது அப்படியே கருகி போய் அதை ஒரு கொலை செய்கிறதுக்கு, அந்த மரத்தை கொலை செய்கிறதுக்கு ஏற்கனவே நட்டு வச்சிருக்கிற மரங்களுக்கு போய் தண்ணி ஊற்றுறது கூட ஒரு பெரிய ஒரு செயல்தான். எங்களால் புதுசாக ஒரு மரத்தை நட்டு தொடர்ச்சியாக எங்களால் பராமரிக்க முடியாட்டி ஏற்கனவே நட்டு வச்சிருக்கிற மரங்களுக்கு வந்து போய் தண்ணி ஊற்றிட்டு வர்றது கூட ஒரு சிறந்த சமூக சேவையாக தான் நான் யோசிக்கிறேன். அதனால் ஒரு நாள் அந்த ஒரு அட்டென்ஷனுக்காக நாங்கள் போய் மரத்தை வச்சு அந்த மரத்தை கொலை செய்யாமல் ஏற்கனவே இருக்கிற மரங்களுக்கு தண்ணி ஊற்ற முடிஞ்சால், தொடர்ச்சியாக ஒரு மரத்தை பராமரிக்க முடிஞ்சால் மட்டும் மரத்தை வச்சு பராமரிக்கலாம். இல்லை என்றால் அனுபவத்திலையும் சொல்கிறேன், நாங்களும் சில இடங்களில் மரங்கள் வச்சுட்டு வந்த நாங்கள் ஆலயங்களில் கூட நான் அதுக்கு பிறகு திருப்பி ஒரு இடத்துல போய் பார்த்த நேரத்தில் வச்ச மரத்தை பார்த்த நேரத்தில் அதில் வச்சதுக்கான அடையாளமே இருக்கையில் அப்போ கவலையாக இருந்தது, என்ன நடந்துருக்கு, அது அப்படியே கருகி போயிட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் வந்து என்னென்றால் அதுக்கு பராமரிப்பு இல்லை. அப்படி மரங்களை பேருக்கு வச்சு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கெத்துக்காக நாங்களும் மரம் வைக்கிறோம் என்று காட்டாமல் வைக்க முடிஞ்சால் அதை தொடர்ச்சியாக பராமரிக்க முடிஞ்சால் வைக்கலாம். அடுத்தது வந்து ஏற்கனவே வச்சிருக்கிற மரங்களுக்கு போய் அதுக்கு பராமரிக்கக்கூடிய மாதிரி உதவிகளை செய்துட்டு வர்றதும் நல்ல விஷயம். அப்போ அதனால் நாங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இப்போ நாங்கள் இந்த வெயில்ற கொடுமையில் நாங்கள் படுற துன்பத்துக்கு நாங்கள் அட்சய திருதியை நகை வாங்குறதுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கூடிய பங்கு அடுத்த கட்டம் நாங்கள் அடுத்த தலைமுறை வந்து எப்படியான வெயில் கொடுமைகளை அனுபவிக்க போகுதுன்றதை கொஞ்சமாக அது உணர்ந்து, இப்போ நாங்கள் படுற வேதனைகள் இன்னொரு 50 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்ன்றதை கொஞ்சமாக அது உணர்ந்து கூடிய வகையில் கொஞ்சம் மரங்களை நட்டு வைக்கிறது நல்லமன்னு எனக்கு தோணுது. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. மற்றது தங்கம் வாங்குறது தான் எங்களுடைய அட்சய திருதியைக்கான காரணம். அந்த அந்த தினம் வந்து எதற்காக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் தங்கம் வாங்குறதுக்காக மட்டும் இல்லை, அன்றைய நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியங்கள், தான தர்மங்கள், மற்றவங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி, உங்களுடைய கடமைகளை சரியாக செய்கிற ஆக்களாக இருந்தால் நீங்கள் செய்கிற தொழிலோ இல்லைனால் நீங்கள் செய்கிற சில சேவைகளையோ மனப்பூர்வமாக செய்து நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் இருக்கிறதே ஒரு சிறப்பான செயல்தான். அதனால் கூடிய வரைக்கும் தான தர்மங்களை செய்யுங்க.
வாங்கக்கூடியாக்கள் வாங்குங்க. தங்கம் வாங்க வேணாம்னு சொல்லல, அப்புறம் நகைக்கடைக்காரர்லாம் என்னோட கோவிப்பாங்க. அதால் நீங்கள் தங்கம் வாங்கக்கூடியாக்கள் வாங்குங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய சில செயற்பாடுகளை செய்யுங்க. தயவு செய்து ஆளுக்கு ஒரு மரம் நட்டுறதுக்கோ இல்லைன்னா நட்டு வச்சிருக்கிற மரங்களை பராமரிக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு உதவி ஒன்று செய்தோம் என்றால் எங்களுடைய கடமை. அது உதவியில் எங்களுக்கு நாங்களே செய்யக்கூடிய உதவிதான் அது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அது எங்களுடைய கடமை. நன்றி.